Hi friends, welcome to saitha'skitchenandcake. நம்ம கிட்ட எல்லா விதமான ப்ரௌனிஸும் அவைலபிளாக இருக்குதுங்க. classic brownie இருக்குது, nuts loaded brownie, triple chocolate brownie, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்வீட்ஸில் பார்த்தீங்கன்னா லட்டு, மைசூர் பாக் எல்லாமே வந்து நம்ம ஆர்டர் எடுத்து பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். லட்டுக்கும் மைசூர் பாக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பீஸ் வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எப்படி கஸ்டமைஸ் பண்ணி கேட்குறீங்களோ, அதாவது சின்னதாக வேணும் பெருசாக வேணும் அப்படின்ட்டு கஸ்டமைஸ் பண்ணி கேட்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரியும் நம்ம வந்து செஞ்சு கொடுத்துட்ருக்குறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஆஃபரும் போடுறோம், அதாவது கிறிஸ்மஸ் ஆஃபரும் இருக்குது. அதுக்கு முன்னாடி நான் வந்து சாரி சொல்லிக்கிறேங்க. இந்த சாரி எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கிட்ட கமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா பிரியாணி மசாலா வீடியோ வந்து கேட்டுருக்கிறீங்க. நான் போடுறேன்னு சொல்லியிருந்தேன், ஆனால் சில காரணங்களால் என்னால் போட முடியல, அதுக்காக நான் சாரி சொல்லிக்கிறேன். ஆனால் சீக்கிரமே, அதாவது கொஞ்சம் வந்து இப்போ கொஞ்சம் வேலையாக இருக்கிறோம் அப்படிங்கிறதுனால கிறிஸ்மஸ் ஜனவரி ஃபர்ஸ்ட் வரைக்குமே கொஞ்சம் வந்து பிஸியாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சரியான அளவுகளோட பிரியாணி மசாலா வெகு விரைவில் எவ்வளோ சீக்கிரம் போட முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நான் போடுறேங்க. அதுக்காக தான் நான் வந்து சாரி சொல்லிக்கிறேன் அப்படின்ட்டு நான் சொன்னேன். ஸ்வீட்ஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் இந்த மைசூர் பாக். அந்த கோல்டன் கலர் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நடுவில் வந்து கோல்டன் கலர் இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா வாயில வச்சா கரையும், அந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருக்குங்க இந்த மைசூர் பாக். இதுவுமே வந்து நமக்கு ஆர்டர் வந்தது தான். நம்ம ஸ்நாக்ஸும் வந்து பண்ணி கொடுக்குறோம், அதாவது முறுக்குமே வந்து ஆர்டர் எடுத்து பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். உங்களுக்கு ஃபங்க்ஷனுக்கு வேணும், ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்கு வந்து ஒரு கிலோ அரை கிலோ வேணும் அப்படின்னாலுமே வந்து செஞ்சு கொடுத்துட்டு தாங்க இருக்கிறேன். நம்மளுடைய ஆஃபர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, brownie பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து கால் கிலோ வந்து டூ ஹண்ட்ரட் மட்டும்தான். அதாவது classic brownie பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டூ ஃபிஃப்டிக்கு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ வந்து கிறிஸ்மஸ்க்கு வேண்டி வந்து டூ ஹண்ட்ரட் மட்டும்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருப்பூர் சரௌண்டிங்குள்ள, அதாவது திருப்பூருக்குள்ள நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா நேரடியாக நானே கொண்டு வந்து டெலிவரியும் கொடுத்துருவேன். டெலிவரி சார்ஜஸும் கிடையாது. இந்த ஆஃபர் எப்போ வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனவரி ஃபிஃப்த் வரைக்குமே வந்து இந்த ஆஃபர் இருக்குது. இதுக்கு கூட இன்னொரு ஆஃபர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹாஃப் கிலோ brownie நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கினீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் கிராம் வந்து டீ கேக்கும் வந்து ஃப்ரீயாக வந்துருங்க. கால் கிலோ கிளா classic brownie வந்து டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் வந்து ஹாஃப் கிலோ brownie நீங்கள் ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் கிராம் டீ கேக்கும் வந்து ஃப்ரீ. இந்த ஆர்டர் பார்த்தீங்கன்னா ஜனவரி ஃபிஃப்த் வரைக்குமே இருக்குது. நீங்கள் வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானும் தட்டிருங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோவுமே உங்களுக்கு வரும்.